Hello friends, paneer kaima wrap எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாவு வேணுமோ அந்த மாவு எடுத்து ஒரு கிண்ணம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. மைதாவும் எடுத்துக்கலாம், கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நான் கோதுமை சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு மைதா சப்பாத்தி வேணும்னா மைதா சப்பாத்தி பண்ணிக்கோங்க. வெஜ் ரோல்லாம் வந்து மைதா சப்பாத்தியில் பண்ணால் இன்னும் டேஸ்ட் நிறைய இருக்கும். இங்கே வந்து நம்ம எங்கள் வீட்டில் வந்து கோதுமை சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க. அதனால் கோதுமை சப்பாத்தி பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். முக்கியமாக வந்து ஒரு கிண்ணம் எண்ணெய் ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வீட்லேயே பன்னீர் பண்ணுங்க. நிறைய பால் இருந்தது. சரி, நம்ம வந்து பன்னீர் கைமா மாதிரி பண்ணிவிட்டு ரோல் பண்ணலாம் அப்படின்னு திடீர்னு ஒரு யோசனை. பன்னீர் பண்ணிவிட்டு தேவையான வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வந்து உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த சைஸு வந்து சப்பாத்தி உருட்டி எடுத்துக்குங்க. நான் சின்ன சின்னதாக தான் போட போகிறேன். எல்லா மாவும் பிசைஞ்சு உருட்டி திரட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்தது. இப்போ நம்ம சப்பாத்தி வந்து சுட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடுறேங்க. தேவையான அளவு சப்பாத்தி வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து லைட்டு அங்கங்கே ப்ரௌன் டாட் வரா மாதிரி சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கோங்க. எப்போவுமே சப்பாத்தி வந்து மேலே வந்து இந்த மாதிரி தடவி விட்டுனே இருந்தீங்கன்னா எல்லா மாவும் நல்லா வெந்து உங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி கிடைக்கும். எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கினேன். எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. சப்பாத்தினா இப்படி தான் இருக்குங்க. ஒரு மூணு சாப்பிட்றவங்க கூட அஞ்சாறு சாப்பிடுவாங்க இந்த மாதிரி இருந்ததுன்னா. சிக்கன் கிரேவி குருமாக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணலாம். பன் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன், சுட வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு நம்ம அதில் பரட்டிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பட்டர் வந்து ஹீட் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள்.
இப்போ அந்த சூட்லேயே தாங்க வந்து கடலை மாவு வந்து நம்ம வந்து மெல்ட் ஆகணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த பட்டருடைய சூட்லேயே வதக்கிட்டோம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் காரம் வெறும் மிளகாத்தூள், garam masala, Mexican powder, peri peri powder, salt இது வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க, போதும். இப்போ நான் ஸ்டவ் திரும்பியும் ஆன் பண்ணுறேன். சிம்மில் தான் இருக்கட்டும். இது எல்லாமே வதக்கிட்டோம் நம்ம அந்த சூட்லேயே. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். அந்த சிம்மில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே இந்த பச்சை வாசனைலாம் போகணும். ஏன்னா நம்ம கடலை மாவு நம்ம போட்டு நம்ம வதக்கிருக்கிறோன்றதுனால சீக்கிரமாக கட்டிப்படும். பச்சை வாசனை போகிறோம் போகணுன்றதுக்காக தான் நான் இப்போ வதக்கியிருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் திரும்பவும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து பன்னீர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நான் வந்து தூள் பண்ணி போட போகிறேன். அதனால தான் வந்து கட்டியாக வந்து நான் ஷேப் பண்ணாமல் நம்ம வந்து கைமா மாதிரி பண்ண போகிறோன்றதுனால நான் பன்னீர் வந்து இந்த மாதிரியே வந்து ரெடி பண்ணிட்டேன். க்யூப் க்யூபாக வேணும்னா நம்ம வந்து பன்னீர் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு நம்ம மேலே வந்து கல் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பன்னீர் வந்து போட்டுட்டு திரும்பவும் ஸ்டவ் ஆன் ஆன் பண்ணுறேன். சிம்லேயே இருக்கட்டும். அந்த சூட்லேயே வந்து நம்ம கொஞ்சம் அந்த பச்சை வாசனை, அதாவது பன்னீருடைய அந்த பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் நீ நீட்டு நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வெங்காயம், தேவையான அளவு தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகா போடுறேன். திரும்பவும் ஒரு கை பச்சை மிளகா, கொடை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதுலேயே போடுறேன். இப்போ அந்த சிம்லேயே இருக்குது ஸ்டவ்வு, நம்ம இதுலேயே வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. அந்த பச்சை அந்த சூடு வந்து நல்லா வந்து வரணும் அந்த காய்கறிகளில். அதெல்லாம் நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம், ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. நல்லா எல்லாமே சேர்ந்து ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகணும் மசாலா.
ரொம்ப ஹையில் வச்சு ரொம்ப அதிகமாக வதக்க வேணாம். மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு அந்த சூடு பட்டுதுன்னா போதும். இப்போ கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்க்குறேன். உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறேன். உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரி பெரி பவுடர் கொஞ்சம் போட்டு இதுலேயே கலந்துக்கிறேன். லைட்டாக வதக்கிக்கிறேன் அப்படியே. அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்பாத்தி வந்து சப்பாத்தியும் ரெடி பண்ணிட்டோம். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ரோல் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருந்ததுங்க இந்த மசாலா. மைனஸ் டொமேட்டோ சாஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி வந்து வச்சுட்டு சாண்ட்விச் மைனஸ் இருந்ததுங்க. சரி, நம்ம அது ஒன்று தடவி பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் பண் பண்ணலாம் அப்படின்னு சாண்ட்விச் மைனஸ் வந்து ஒன்று தடவி பார்த்தேன். நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதை வச்சு மேலே வந்து வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் மேலே வந்து பச்சை வெங்காயத்தை வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா விடுங்க. டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் போடுறேன். மைனஸ் கொஞ்சம் போடுறேன். வெஜ் மைனஸ் தான் எல்லாமே. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போனீங்கன்னா இதெல்லாம் எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த பெரி பெரி பவுடர், மெக்சிகன் பவுடர்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ண சொல்லலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சிக்கன்லாம் பண்ண சொல்ல கூட அதை போட்டு பண்ணிங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரோல் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த சப்பாத்தி வந்து வெறும் மைனஸ் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மசாலா எடுத்து வைக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு எவ் எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப திட்டமான சைஸில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய சைஸாக இருந்தாலும் நம்மளால் சாப்பிடுவோம், அதாவது சாப்பிட்லாம். ஒன்றுக்கு மேலே சாப்பிட்றதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஷேப் ஷேப்பில் நீங்கள் பண்ணி வச்சிக்கினீங்கன்னா ரெண்டு கூட சாப்பிட்லாம், கொஞ்சம் கேப்பு விட்டு. அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் கைமா ரேப் சூப்பராக இருந்ததுங்க. கோதுமையில் நம்ம வந்து பன்னீர் கைமா ரேப் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து மைதாலையும் பண்ணலாம். வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.